பிக் பாஸே காண்டாயிட்டு, ஏன்னா பிக் பாஸ் ஒரு விஷயத்த சொல்றாரு, அதை ஃபாலோ பண்ணாம இவங்க இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டும் சுத்திக்கிட்டு இருந்தபோது கடும் கோவத்தில் பிக் பாஸ் வந்து கடுப்பாயிட்டாரு. இதுக்கு மேல இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி பிக் பாஸோட அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அதுல குறிப்பா ஆதிரையோட பிஹேவியருக்கும் வீட்டுல நடக்கிற பல பேருக்கும் ஒரு எச்சரிக்கை திரும்பவும் ஒண்ணு வந்துச்சு. அடுத்ததாக கேப்டன் ரம்யாவின் ஒரு தரமான சம்பவம். டாஸ்க்ல அப்படியே மின்னல் வேகத்துல டப்பு டப்பு டப்புன்னு பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ். டைட்டில் வின்னர்னா சும்மா வாடா அப்படின்ற மாதிரி ரம்யா தான் டைட்டில் வின்னரோட பர்ஃபார்மன்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க இன்னைக்கு. அடுத்து இன்னொரு பக்கம் கேப்டனா தலைமை ஏத்ததுக்கு அப்புறம் ரம்யாவோட அறிவுரைகளா இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், டாஸ்க்ல போட்ட ரூல்ஸா இருக்கணும்ன்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் இருப்பா அப்படின்ற மாதிரி ரம்யாவோட விதிமுறைகள்லாம் இருக்குது. அது என்னன்றதையும் பார்த்துருவோம். அடுத்து ரம்யா ஒரு சொன்னாங்க ஒரு விஷயம், அதை பார்த்துட்டு பார்வதி காண்டாயிட்டு வெளியே போய் புலம்பல்ச ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சர்ருன்னு பல பேருக்கு மேலே போய் ரீச் ஆகும். அந்த உதவியை நானும் எல்லா வீடியோலையும் கேட்டிருக்கீங்க, இன்னும் பல பேர் பண்ணாமையே இருக்கீங்க. அதை பண்ணிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கும் நல்லா இருக்கும் இல்லையா, மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ குறி வச்சா தப்பாது அப்படின்றதான் டாஸ்கோட பேரு. மூணு பேரும் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு வாங்க அப்படின்றது பிக் பாஸ் சொல்றாரு. என்ன பண்ணோம், ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு வரணும்னா ஜட்ஜும் போகணும், கண்டஸ்டன்ஸும் போகணும்ல. ரம்யா என்ன பண்றாங்க, அப்பதான் ஒவ்வொருத்தர்கிட்டயா பேசுறாங்க, எல்லாம் ஒவ்வொருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. காண்டாயிட்டாரு. நான் சொன்னேன் என்னை வந்து இது பண்ணாதீங்க, என்னோட சொல் பேச்சுக்கு மதிங்க, சும்மா நான் சொல்றதை கேட்காம இப்படிலாம் நடக்காதீங்கன்னு பிக் பாஸ் ஆல்ரெடியே சொல்லிட்டாரு. என்கிட்ட நீங்க எப்படி நடக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான்ட்டு. ஒருத்தர் கூப்பிடுறாரு, மதிச்சு போவும் இல்லாம கதை பேசிக்கிட்டு ஒவ்வொருத்தரை கட்டி பிடிச்சிட்டு போகும்போது பிக் பாஸே காண்டாயிட்டாரு. இதுக்கு மேல இப்படி பிஹேவ் பண்ணீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், ஃபைனல் வார்னிங்ன்ற அளவுக்கு பிக் பாஸ் வார்ன் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் போயிட்டு டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க ரம்யா. இதுல பிரஜன் ஒரு பக்கம் ஃபவுல் கேம், அந்த கட்டைகள்லாம் நீட்டா அந்த பதினஞ்சு பிரிக்கும் ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். இவர் வந்து அப்படியே வளைவா வச்சு டேபிள்லயே வந்து ஒரு ஃபவுல் பண்ணாரு. பிக் பாஸ் அந்த ரவுண்டு கணக்குலன்ட்டாங்க. இன்னொரு பக்கம் ஆதிரி ஒண்ணு போறதுக்கே முக்கி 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 செயல்பட்டு இருந்தாங்க. ஆனா ரம்யா ஜோ இருக்காங்களே அசால்ட்டா ஒன்னு டப்பு, ரெண்டு டப்பு, மூணு டப்பு அப்படின்ற மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு போட்டு அந்த கேப்டன் பதவியை ரம்யா ஜெயிச்சுட்டாங்க. அதுவும் சாதாரண பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இல்லை, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸே டப்புன்னு முடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே அந்த டாஸ்க் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவங்க எல்லாரும் அந்த ஒரு பால் போடுறதுக்கே ஒரு பக்கம் ஆதிரையோட தவிப்பு, இன்னொரு பக்கம் வந்து பிரஜனோட ஃபவுல் கேம்ன்ற மாதிரி திணறிட்டு இருந்தாங்க. ஆனா ரம்யா டாமினேட் பண்ண ஜெயிச்சதுக்கே ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன், கலக்கிட்டீங்க அப்படின்றதுதான். ஸோ ரம்யா வந்து பிக் பாஸ் பாராட்டிட்டு இருக்கும்போது ஆதிரை ஏதோ ஒன்று பிஹேவ் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தயவு செய்து ரம்யா இந்த மாதிரி கேப்டன் ஆனீங்கன்னா ஆதிரையை மாதிரி பிஹேவியர்லாம் பண்ணாம பாத்துங்க, இவங்க தான் ஒருத்தர் பேசுறாங்களே இப்படின்ற மாதிரி அங்க தலைமையிலே ஆதிரைக்கு வந்து பிக் பாஸ் ஒன்று தட்டினார்.
ஒருத்தர் பேசுறாருன்னா அதை கேட்கணும், அதுக்கு நடுவுல பிஹேவியர் பண்றது இதெல்லாம் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பா இருந்துச்சு. ஸோ ரம்யா கேப்டன் கேப்டன் ஆனப்ப ஒட்டுமொத்த வீடுமே சந்தோஷம் ஆயிருச்சு அப்படின்றது தான். உள்ள வந்து அவங்க அட்வைஸ் என்ன பண்றாங்க அப்படின்றது பாத்தீங்கன்னா, இந்த இந்த ஸ்டேஜ் வந்து நான் ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ் இந்த மேடையை நான் சரியா பயன்படுத்தல, அப்ப என் மேல எந்த ஒரு நெகட்டிவுமே வரல. இப்போ நான் நல்லா பயன்படுத்துறேன், ரெண்டு வாரமா நல்லா பயன்படுத்துறேன்னு முயற்சி பண்ணும்போது என்கிட்ட நிறைய நெகட்டிவ்ஸ் வருது, நிறைய ஹர்ட் ஆச்சு. பட் அதெல்லாம் நான் ஒதுக்கி வச்சுட்டு என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும்ன்ற மாதிரி நான் வந்து தனியா ஆடி இப்ப இந்த கேப்டன்சி டார்க்கை ஜெயிச்சிருக்கேன். நான் அதை மாதிரி ஒரு கூட்டுல இருந்து வெளியே வந்து நான் ஜெயிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் நீங்களும் இந்த மாதிரி வெளியே வந்து ஜெயிங்க. ஸோ சொல்றதை விட செஞ்சு காட்டுறது தான் முக்கியம், சொல்லு முக்கியம் இல்லை, செயல் முக்கியம் அப்படின்ற ஒரு டைலாக் சொன்னதா இருக்கட்டும். ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் சரி, நான் ஸ்ட்ராங்கா இறங்கி போராடி ஜெயிச்சு வந்திருக்கேன், ஸோ நீங்களும் அந்த ஒரு முயற்சியை பண்ணுங்கன்ற மாதிரி ரம்யா வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுல டைட்டில் வின் பண்ண மாதிரி ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருந்தாங்க. பாக்குறதுக்கு பயங்கரமா இருந்துச்சு. ஓகே, எனக்கு இந்த கேப்டன்சி பார்ட்டிசிபேட் பண்றதுக்கும் பண்றதுக்கும் எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. பட் அதுக்கு ஒரு சில நேம்ஸ் வந்து சொல்லி அவங்கெல்லாம் என்னை மோட்டிவேட் பண்ணதால தான் நான் ஜெயிச்சேன் அப்படின்ற ஒரு இன்ட்ரோவை கொடுத்துட்டு டீம் செலெக்ஷன்ல போறாங்க. கிச்சன் டீம்ல வந்து Amit, Aathirai, Sabari and Divya. Vessel team வந்து சாண்ட்ரா, கமருதீன், வியானா மற்றும் கனி. ஹவுஸ் கிளீனிங் வந்து Prajanu, Subi, F J and Aurora. Bathroom கிளீனிங்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்தாங்க. பாத்ரூம் கிளீனிங்ல கமருதீன், பார்வதி தான் இருந்தாங்க. ஸோ பார்வதியும் கமருதீன் ஒன்னா போட்டா சரிப்பட்டு வராது, அப்படியே மாத்தி விட்டுலான்றதுக்காக வினோத்தை தூக்கி வெசல்ல இருந்த வினோத்தை தூக்கி பாத்ரூம்ல போட்டு கமருதீனை தூக்கி வெசல்ல போட்டாங்க. விக்ரம் வந்து அட்வைசர். எப்படி திவ்யாவுக்கு ஒரு அட்வைசரா இருந்தாங்களோ ரம்யாவுக்கு ஒரு அட்வைசரா. ஸோ இந்த கேப்டன்சி வின் பண்றதுக்கு முன்னாடி ஸோ நிறைய டிஸ்கஷன் விக்ரம் கூட தான் உட்காந்து பண்ணிட்டு ஒரு பல விதமான முடிவுகள் எடுத்தாங்க. அந்த முடிவுகளை இங்கே இன்வால்மெண்ட் பண்ணியிருக்காங்க ரம்யா ஜோ அப்படின்றதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஓகேவா? இதுல சில பல விதிமுறைகள் இருக்கு. என்னென்ன விதிமுறைகள்னா, கிச்சன் டீம் எப்படி வழி நடத்தணும், கிச்சன் டீம் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற மாதிரி, கிராசரிஸ்க்கு ஒரு ஆளு கிராசரிஸ்க்கு ஒரு ஆள் போட்டாச்சு, அடுத்து முட்டைக்கு ஒரு ஆள், சாப்பிட்றதுக்கு எப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் ரெகுலேஷன் கரெக்டா இருந்துச்சு. இல்ல குறிப்பா மைக்கு போடாதவங்க வந்து பனிஷ்மெண்ட் என்னன்னா, நீங்க எல்லார்கிட்டையும் போயிட்டு மைக்கு நான் போடல மைக்கு போடலன்ற மாதிரி சொல்லணும், நானும் கூட வருவேன்ற ஒரு பனிஷ்மெண்ட். ரெண்டாவது, தூங்கி நாய் குலைச்சிருச்சுன்னா அன்னைக்கு லிவிங் ஏரியால பிக் பாஸ் கூப்பிடுவார்ல, பிக் பாஸ் கிட்ட பேசும்போது நீங்க லிவிங் ஏரியால நின்றுகிட்டே தான் இருக்கணும். ஒரு வேளை அன்னைக்கு கூப்பிடலன்னா மறுநாள் கூப்பிடும் போது வரையும் நின்றுட்டு, மறுநாள் கூப்பிடுவார்ல அன்னைக்கு நிக்கணும். எத்தனை வாட்டி தூங்கினாலும் அத்தனை வாட்டி நீங்க நிக்கணும் அப்படின்ற ஒரு விதிமுறைகளை போட்டிருக்காங்க. நல்ல விதிமுறை தான், சூப்பரான விதிமுறை தான். இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, வீடை கிளீனா வச்சுக்கலன்ற மாதிரி ஆதிரை வந்து வீட்டுக்குள்ள அந்த ஹைஜீன் மேட்டர் ஒண்ணு இருக்கு இல்லையா, நம்ம கூட போன வாரம் பேசிட்டு இருந்தோம். சாண்ட்ரா வந்து பெட்ரூம்லயே முடிய ஷேவ் பண்றது பெட்ரூம்ல, அதுக்கப்புறம் இவங்க வந்து ஷேவ் பண்ணிட்டு அதை கிளீன் பண்ணாம போறதுன்ற மாதிரி நிறைய ஹைஜீன் பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் அட்ரஸ் பண்ணாங்க ஆதிரை. இந்த வீடு ரொம்ப அழகான வீ எல்லா சீசனை விட ஒரு அழகான வீடுனா நம்ம வீடு தான். ஆனா அதை நம்ம லத்தாஜிக்கா ஹேண்டில் பண்றோம். ஹைஜீன் சரியில்லை, பாத்ரூம்ல ஏர் எப்படி போறதா இருக்கட்டும், பெட்ரூம்ல எப்படி பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு, அதை மாத்திக்குங்க, அது பாக்குறதுக்கே சரியில்லைன்ற ஒரு பெரிய அட்வைஸை வந்து ஆதிரை சொன்னாங்க. Good one. வெளியிருந்து பார்த்துட்டு போய் ஒரு நல்ல விஷயத்த சொன்னாங்கன்றதுல பாராட்டக்கூடிய விஷயம். ஓகே, அடுத்து அந்த கேப்டனுக்கான போர்டை வந்து ஆர்வா படிக்கிறாங்க. அங்க எடுத்துட்டு ரம்யா போய் மாட்டுறாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பார்வதி வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து டைரக்டா வந்து தலை ரூமுக்கு போயிருக்க ரம்யா வேற மாதிரி வேற மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது டைரக்டா பா ரம்யா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்வதியை. பாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியும் பாரு, நீ உள்ள போ, நான் கேப்டன் டாஸ்க் போகும்போது ஆதிரை குறி வைக்க குறிய தப்பா விடக்கூடாது, ஆதிரை குறிய கரெக்டா வச்சு அடி, குறிய கரெக்டா வச்சுன்னு நீ சொல்லும் போதே எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் பண்ண நான் பாத்துக்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அங்க ரம்யா ஒரு ரிட்டர்ன் செஞ்சுட்டாங்க. என்னன்னா நேத்து நைட்டே வந்து பார்வதிக்கு வந்து பிரஜன் வின் பண்ணும், ரம்யா வின் பண்ணக்கூடாதுன்னு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஆதிரை கூட வின் பண்ணிட்டோம், ரம்யா வேணான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதனால நீ வந்து பார்த்து ஒழுங்கா விளையாடி ஜெயிச்சுட்டு வா அப்படின்ற மாதிரி இருக்காங்க போல. அது ரம்யா காதுல விழுந்துருச்சு. ஸோ நீ உள்ள என்ன பண்ற வெளியே என்ன பண்றேன்னு எனக்கு தெரியுது, போதும் போதும் அப்படின்ற மாதிரி அங்க மொக்க கொடுத்துட்டா ரம்யா. வெளியே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இவ உள்ள வந்து இந்த மாதிரி விஷயத்து பேசுறா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவ நான் நீட்டி அவ நேத்து எனக்கு நீட்டிப்புன்னு கொடுத்தா நான் வந்து ஒரு மாதிரி பண்ணிட்டேன்ல, அதனுடைய வெஞ்சன்ஸை தான் என்னை வந்து பாத்ரூம் டீம்ல போட்டிருக்கா, இதெல்லாம் பண்றா, இதுல குறிப்பா உள்ள வந்து இப்படி சொல்லி நோட் பண்ணிட்டா போல, ஆதிரைக்கு இப்படி சொன்னதெல்லாம் நோட் பண்ணிட்டு இப்படி வந்து அங்க ரியாக்ட் பண்றா, எதுக்கு இப்படி பண்றது, ஸோ அவளுக்கு ஓட்டு போட்டு காப்பாத்தியதே நான் தான், அந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்ததே நான் தான் அப்படின்ற பார்வதி அங்க சொல்றாங்க கிரெடிட். ஆக்சுவலா இதே பார்வதி தான் அந்த மூணு ஓட்டு ரம்யாவுக்கு போட்டு தி விக்ரமுக்கு போகக்கூடாதுன்னு ரம்யா ஜெயிக்க வச்சது பார்வதி தான். ஆனா அந்த ஒரு டிசிஷன்ல வீக்கெண்ட்ல கிரிட்டிசிசம் வரும்போது காலைல யாருக்கிட்டயே சொன்னாங்க, வியானா கிட்டயோ இல்ல சுபிக்ஷா கிட்டயோ ஏதோன்னு சொன்னாங்க. ஸோ மத்தவங்க போடுறதை பார்த்து நான் ஃபாலோ பண்ணி போட்டேன் அப்படின்றத சொன்னாங்க. ஒரு கிரிட்டிசிசம் வந்தா அது மத்தவனுக்கு போயிடணும், அவனை பார்த்து போட்டேன்ட்டு. ஆனா ஒரு நல்லது நடந்தா அது எனக்குன்னு எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரே விஷயம் தான் கிரிட்டிசிசம் இருக்கு. அது நான் பண்ணல, அவன் பண்ணா அதனால நான் பண்ணேன்றது. இங்க வந்து அவனுக்கு ரெண்டு பேர் ஓட்டு போட்டாங்க, நான் கேப்டன்சிக்கு கொடுத்துருக்கேன்னா நான் போட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி கிரெடிட் எடுக்கிறது நல்லா இருக்குல்ல. இது அங்க வச்சுக்கிட்டு வெளியே ரம்யா இப்படி பண்றா, அவளை நம்பவே கூடாது. ஸோ நான் விஜிஎஸ் கேட்கும்போது அவ வீட்டை விட்டு வெளியே போனான்னு எனக்கு தோணுச்சு, அதை சொன்னேன். அதுக்கு இவ பர்சனலா எடுத்து இப்படிலாம் ரியாக்ட் பண்ணணுமா, இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி வெளியே உட்காந்துட்டு ரம்யா கேப்டன்சில வந்து பாத்ரூம் டீமை போட்டதுக்கும் சில விஷயங்கள் பண்ணதுக்கும் உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இது ஒரு பக்கம் பார்வதி, இன்னொரு பக்கம் ரம்யாவோட ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் என்ன தெரியுமா, சாப்பிடும் போது கூட நீ உன் பிளேட்ல தான் சாப்பிடணும், தண்ணி குடிக்கிறது கூட உன் கிளாஸ்ல தான் குடிக்கணும், அதெல்லாம் கிளாஸை மாத்தி குடிச்சா பத்து தோப்பு கரணம் நீ போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான விதிமுறைகளை ரம்யா போட்டு கொண்டிருக்கிறார். என்னென்ன பிரச்சனைகள் வரப்போதோ அந்த பிரச்சனைகளை எப்படிலாம் ஹேண்டில் பண்ண போறாங்கன்றது பார்க்கணும். பட் டுடே அவங்க பேசின விஷயங்கள், ரூல்ஸ் போட்டது எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. பட் எக்ஸிகியூஷன் ஒரு வாரம் வரையும் டிராவல் ஆகுதான்றது தான் மெயின் விஷயம். பார்த்துட்டு பேசுவோம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.